தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் மதுரை மாவட்டம் சார்பில் கிராம ஊராட்சிகளில் பணியாற்றும் ஊராட்சி செயலாளர்களுக்கு தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி ஒருநாள் விடுப்பு எடுத்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் திருவள்ளுவர் சிலை முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கொட்டாம்பட்டி கணேசன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் கள்ளிக்குடி குமார், மாவட்ட பொருளாளர் மதுரை மேற்கு விவேகானந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தெற்கு மண்டல ஒருங்கிணைப்பாளர் தேனி குமரேசன் சிறப்புரையாற்றினார். மாநில இணைச் செயலாளர் தேனி சுந்தரபாண்டியன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் திருமங்கலம் ஜோதிபாஸ், கல்லுப்பட்டி அர்ஜுனன், மாநில மகளிரணி இணைச் செயலாளர் மேலூர் மலர்விழி, மாவட்ட நிர்வாகிகள் தர்மர், மணிகண்டன், பிரபு, சஞ்சய் காந்தி, கனிராஜா, ஒன்றிய செயலாளர் திருமங்கலம் கருணாநிதி ஆகியோர் நன்றியுரை ஆற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மதுரை மாவட்டத்தில் உள்ள பதினோரு ஒன்றியங்களில் உள்ள அனைத்து ஊராட்சி செயலாளர்கள் கலந்து கொண்டனர்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
ஊராட்சி செயலாளரை ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க கோரி ஆர்ப்பாட்டம்.
ஊராட்சி செயலாளரை ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க கோரிய ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
முதல் கட்ட போராட்டம்.
முதல் கட்ட போராட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்.
ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள், ஒற்றை கோரிக்கையை, ஓய்வூதிய கோரிக்கையை, ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்,
ஒற்றை கோரிக்கையை, ஓய்வூதிய கோரிக்கையை ஏற்றுக்கொள். ஊதிய திட்டத்தில்
இணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை உடனடியாக ஏற்றுக்கொள், தமிழக அரசே, தமிழக அரசே, ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்.
இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை உடனடியாக ஏற்றுக்கொள். தமிழக அரசே, தமிழக அரசே, ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்.